அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்க்கலாம். என்னம்மா வாட்சில் டைம் கரெக்டாக இருக்கா? சிக்ஸ் ஓ கிளாக் ஆகுதா? என்னம்மா சாப்பிட்றீங்க?
அவள்
அவல் தாங்க. நான் கார அரிசி அவல் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க, அதுதான். இது வந்து பால் நல்லா காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக சர்க்கரை போட்டு அதுக்கப்புறம் அவல் வந்து ஊற வச்சிடணும். டென் மினிட்ஸ் ஊறுனா போதுங்க, நல்லாவே ஊறிடும். இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், பசங்களுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். காட்டுப்பா, இதை பாருங்க, குட்டி ஸ்பூன். அவங்களுக்கு அவல் சாப்பிட்றதுக்காக குட்டி ஸ்பூன் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன். நல்லா க்யூட்டாக இருக்குல்ல? இந்த அவல் தாங்க. இது வந்து நல்லா என்ன சொல்கிறது, ஊற வைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஹார்டாக இருக்கும், அதுக்கப்புறம் சாஃப்ட் ஆகிடும். நல்லா ஊறிடுச்சுன்னா சாஃப்ட் ஆகிடும். பிடிக்குமா இது உங்களுக்கு? சாப்பிடுவீங்களா? டெய்லி ஈவினிங் ஸ்நாக்ஸ் இதுதான் சாப்பிட்றாங்க. ஒரு த்ரீ ஃபோர் டேஸாக வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க.
எப்பவுமே வந்து டீயே குடிக்க மாட்டோம், இதே சாப்பிட்டுருப்போம்.
ம் ஆமாம், டீ வேணாம்னு சொல்லிட்டாங்க. டீலாம் குடிக்கிறதில்ல.
இது பால்,
இது பால் தான். பால் அப்படியே கொடுத்தா குடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி அவல் போட்டு கொடுத்தா குடிப்பாங்க. அது என்னன்னு தெரியல. ஏம்மா அந்த மாதிரி? எப்படியும் ஒன்று வயிற்றுக்கு சத்தான பொருள் போச்சுன்னா போதும். ஓகே, சாப்பிடுங்க.
இது சத்தான பொருள் தானே.
ஆமாம், கண்டிப்பாக. ஓ
இதுல கூட சாட தெரியுது. ஸ்பூனோட லைட் அடிச்சதோட லைட் அடிச்சதோட இதை கூட சாட தெரியுது
ஆ ஆமாம், லைட் இல்லாமல் நம்ம வீடியோ பண்ண முடியாது, எல்லாமே பிளாக்காக தெரியும் அப்புறம்.
பால்ல.
ஓகே, அப்புறம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் கைஸ், இப்போ தாங்க தொழுதுட்டு வந்தேன். ஓகே, இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுதுங்க. இது வந்து காலிஃப்ளவர் தான். நைட்டே வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ காலிஃப்ளவர் பொக்கடை தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். ஒரு அடுப்பில் வந்து டீ வச்சுருக்கேன். இன்னொரு அடுப்பில் பார்த்தீங்கன்னா இந்த காலிஃப்ளவர் வாஷ் பண்ணுறதுக்கு ஹாட் வாட்டர் வந்து வச்சுருக்கேன். இது நல்லா சூடான அப்புறம் இந்த காலிஃப்ளவர் வந்து அதில் போட்டுக்கலாம். இந்த காலிஃப்ளவரில் கண்ணுக்கு தெரியாத பூச்சி க்ரீன் கலரில் இருக்கும். யார் யாரெல்லாம் நோட் பண்ணியிருக்கீங்க, பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணும்போது அந்த பூச்சியெல்லாம் வந்து செத்து போயிடும். அதனால தான் இந்த மாதிரி போட்டு வாஷ் பண்ணுறது. இந்த காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா போன வீக் வாங்கினது தாங்க. இது சமைக்க வந்து இன்றைக்கி தான் டைமே வந்திருக்கு. டீ ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ டீ இறக்கிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு பார்க்க வேண்டியது தான். இந்த காலிஃப்ளவரில் பூச்சி இருக்கும் அப்படின்லாம் பசங்க கிட்ட சொல்ல மாட்டேன். சொன்னால் சாப்பிடவே மாட்டாங்க. அதனால தான் சொல்லவே மாட்டேன். இது கொஞ்ச நேரம் ஹாட் வாட்டர்லேயே அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் இதை வடிகட்டிக்கலாம். டீ வந்து ரெடி ஆகிட்ட அப்புறம் சாப்பாடு பாருங்கள். ரைஸ் வந்து நல்லா ஊற வச்சுட்டேன். உப்பெல்லாம் போட்டுட்டேங்க. இப்போது இதை டீ இறக்கிட்டு இதை வச்சிட வேண்டியதான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து கீரை வாங்கியிருந்தேன். பாதி வந்து பொரியல் செஞ்சுருந்தேன், பாதி வந்து எடுத்து வச்சுட்டேன். அதுதான் நான் இன்றைக்கி கடைய போகிறேன்.
கவருக்குள்ளே இருக்கிறதால உங்களுக்கு தெரியல அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், இது சிரிக்கிறதாங்க. நேற்று நைட்டே வந்து க்ளீன் பண்ணியாச்சுங்க. அஸ்மா தான் க்ளீன் பண்ணி கொடுத்தா. எவ்வளோ நல்லா பண்ணியிருக்கா பாருங்கள். இது வந்து பருப்பு வந்து ஊற வச்சுருக்கேன். கீரையில் போட்டு கடையை தான் வந்து பருப்பு வந்து ஊற வச்சுருக்கேன். இது வந்து சுடு தண்ணிங்க, நான் டெய்லி குடிக்கிறது தான். எடுத்து வச்சுருக்கேன், இன்னும் குடிக்கலை. இது வந்து கீரை கடையிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன் பாருங்கள். வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் புளி, பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இதில் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், அதனால் மிளகாத்தூள் கூட கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள், மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். இந்த கீரை நான் ஒரு முறை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இது ரெண்டாவது முறை வாஷ் பண்ணுறேன். இதில் மண் அவ்வளோவா இல்லைங்க. ஸோ ரெண்டு முறை வாஷ் பண்ணிட்டா போதும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா மண் அவ்வளோவா இல்லைங்க. மண் இருந்தால் அதிகமாக வந்து மூணு முறை கூட வாஷ் பண்ணலாம், நாலு முறை கூட வாஷ் பண்ணலாம். இப்போ வந்து இந்த பருப்பில் இந்த கீரையை சேர்த்துக்கிறேன். காலிஃப்ளவர் பாருங்கள், நல்லா வடிகட்டிட்டேன். தண்ணியெல்லாம் போயிடுச்சுங்க, நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ மசாலாலாம் வந்து கலந்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயில் போட்டு பொரிக்க வேண்டியதான். அடுப்பில் வந்து கீரை வச்சாச்சுங்க. இப்போ விசில் வரப்போகுது. சாப்பாடு கூட பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சுங்க. தம்க்கு தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து இறக்கிட வேண்டியதான். இறக்கிட்டு அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் வந்து பொரிச்சிடலாம். அப்படியே காலிஃப்ளவரில் என்னென்ன மசாலா போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறேன். ஒன்றும் இல்லைங்க, கரம் மசாலா, வெறும் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, அவ்வளோதாங்க. கீரை வந்து நல்லாவே வெந்துடுச்சுங்க. தாளிச்சிட்டேன். கீரை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. லஞ்ச் கூட வந்து பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா நமக்கு டைம் இருக்காதுங்க, அதுக்காக தான். காலிஃப்ளவர் கூட பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒரு ரவுண்ட் வந்து பொரித்து முடிச்சாச்சுங்க. இது செகண்ட் ரவுண்ட் தான் பசங்களுக்காக பொரிச்சிட்ருக்கேன். லஞ்ச் வந்து பேக் பண்ணணும். காலிஃப்ளவர் வந்து நல்லா பொரியணுங்க, இல்லைனா பச்சையாகவே இருக்கும். அதுக்காக தான் ரொம்ப நேரம் விட்டுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சின்ன அடுப்பில் வேறு வச்சுட்டேன், அது வேறு ஸ்லோவாக எரியுது. அதுக்காக தான் கொஞ்சம் லேட் ஆகுது. பரவாயில்ல, நமக்கு டைம் வந்து நிறையவே இருக்குது. ஃபஸ்ட் ரவுண்ட் போட்டது ஃப்ரை பண்ணி முடிச்சாச்சுங்க. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, இது வந்து செகண்ட் ரவுண்ட் போட்டிருக்கேன். இதுவும் முடிஞ்சிச்சுன்னா அவ்வளோதாங்க, சமையல் வேலை வந்து ஃபினிஷ். உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அப்படின்னு சொல்லிவிடுங்க. பசங்க வந்தப்புறம் பார்க்கலாம்.
ஓ தம்பிக்கும் ஓ தம்பி பகத்தா
ஹாய் ஹாய் ஹாய். ஏதோ இன்ட்ரெஸ்ட்டாக பேசிகிட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே. ஏம்மா பேசிகிட்டு இருக்கீங்க?
பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சியும் தம்பியும் பட்டாம்பூச்சி அங்க அந்த மேல பட்டாம்பூச்சியும் தம்பியும் சி தம்பியும் விளையாடிட்டு அந்த பட்டாம்பூச்சிக்கு தம்பி
ஆமாம் தம்பி. காலையில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து சரியான மழைங்க. காலையிலேயே வீடியோ எடுத்து காமிக்கணும் அப்படின்னு நினச்சேன். சமைக்க வந்து டைம் கரெக்டாக இருந்துச்சு, அதனால் வீடியோ எடுக்கவே முடியல.
அது மட்டும் வண்டி
இப்போ பார்த்தீங்கன்னா மழை இல்லைங்க, நல்லா வெயில் வந்துட்டுருக்கு.
இது வழி அது குடிக்குது.
ஓகே, சாப்பிட்டீங்களா? டிஃபன் சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி வந்து வெட்னஸ்டே. வெட்னஸ்டே அன்றைக்கி ஒயிட் யூனிஃபார்ம் தான். ரெண்டு பேருமே ஒயிட் அண்ட் ஒயிட்டில் சூப்பராக கிளம்பிட்டாங்க. ஓகே, இப்போ நாங்கள் கிளம்புறோம். கிளம்பலாமா? டிராஃபிக் வேறு ஃபுல்லாக இருக்குது. இப்போ எல்லாமே கிராஸ் பண்ணி நாங்கள் போகணும். அதுவும் ஒயிட் யூனிஃபார்ம் வேறு, மழை வேறு பெஞ்சிருக்கு. எப்படி இருக்க போகுது அப்படின்னு தெரியல. சரியான சேராக இருக்க போது. நாம் தான் பார்த்து நிதானமாக போகணும் இப்போது. சரியா? கிளம்பலாமா?
நேற்று நாம சேர்ல தான் வந்தோம்.
ம்
அப்போ சாட்சி ஷூலாம் அழுக்காயிடுச்சுல.
ஆமாம்
அப்போ தன்னிஸ்டியும் அழுக்கு, சுபாஷினியும் அழுக்கு, எல்லாமே அழுக்கு பண்ணிட்டு வந்திருக்காங்க சேர்ல. ஷூ.
ஆமாம், அப்படி தான் ஆகிடும் எல்லாருக்குமே. இப்போது அந்த மாதிரி இருக்குது. ரோடெல்லாம் கூட அந்த மாதிரி தான் நாஸ்தி ஆகிட்டுருக்கு. ஓகே, நாங்கள் கிளம்புறோம். எக்ஸாம் நல்லா எழுதுங்கம்மா. தமிழ் எக்ஸாம் இன்னைக்கு. ஆல் the best. நல்லா எழுதுங்க, நல்லா எழுதுங்க. ஓகே, கிளம்பலாம். பாய்.
பாய்.
ஹாய், வந்துட்டீங்களா?
ஹாய்.
எப்படி இருந்தது ஸ்கூல் இன்னைக்கு? எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க?
நல்லா எழுதணும்.
நல்லா எழுதுனீங்களா? ரெண்டு பேருமே நல்லா எழுதுனீங்களா? ஓகே, சொல்லுங்க. அப்புறம் லஞ்சு சாப்பிட்டீங்களா? ஏன்பா சாப்பிடல நீனு?
வயிறு வலி.
வயிறு வலிச்சிச்சா? கீரை குழம்பு கீரை குழம்பு அப்படின்றதால வயிறு வலிச்சிருக்கோம் இன்னைக்கு, அப்படிதானே? ஸ்நாக்ஸும் சாப்பிட்லையாங்க? வரும்போது கேட்டேன் நான், ஏன்பா ஸ்நாக்ஸ் சாப்பிடல அப்படின்னு கேட்டால், லஞ்சு சாப்பிட்லன்னா தான் உங்களுக்கு பிரச்சனை, ஸ்நாக்ஸ் சாப்பிட்லன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டான். சரி, நீ லஞ்சும் சாப்பிடல, எனக்கு பிரச்சனையாக இருக்குது சொல்லு அப்படின்னு சொன்னால் சிரிக்கிறான். அவன் மட்டும் என்ன கொஸ்டின்ஸ் கேட்பான், நான் மட்டும் அவனை கொஸ்டின்ஸ் கேட்கக்கூடாது. காலையில் போகும்போது எப்படி இருந்துச்சு? ஒயிட் யூனிஃபார்ம் என்ன ஆச்சு?
சரி சரி.
நாங்கள் போயிட்டே இருந்தோங்க. ஒரு வேன் வந்தது பாருங்க, ஸ்பீடாக அப்படியே வந்து பறந்து சேர்லாம் எங்கள் மூணு பேர் மேலேயும் அடிச்சுட்டு போயிடுச்சு. ஒயிட் யூனிஃபார்ம்லாம் நாஸ்தி ஆயிடுச்சு ரெண்டு பேருக்கும்.
ஒயிட் யூனிஃபார்ம்ல கீழே டாட்டா.
அஸ்மாவுக்கு ஒரு ரெண்டு டாட் பட்டுச்சு. ரயானுக்கு வந்து ஷர்ட்லலாம் வந்து ரெண்டு மூணு டாட் வந்து பட்டுச்சு. அதே மாதிரி கீழே டவுசர்லேயும் அதே மாதிரி ஆயிடுச்சு. ஷூலாம் கூட ரொம்பவே சேர் ஆயிடுச்சு. ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போயிட்டு ஸ்கூலில் எல்லாம் வாஷ் பண்ணி விட்டுட்டு வந்தேன்.
மூஞ்சில பத்து நிமிஷம்
மூஞ்சிலெல்லாம் படலை, நல்ல வேலை.
செத்துல அடி இருந்துச்சு, சோத்துல அடி.
அந்த மாதிரி ஆகிட்டு இருக்கோம். சேத்துலேயும் அடி வாங்கியாச்சு, சோத்துலேயும் அடி வாங்கியாச்சு. ரொம்பவே மனசு கஷ்டமாயிடுச்சு. அவ்வளோ ஒயிட் யூனிஃபார்ம் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு தோச்சி போட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு கஷ்டமாயிடுச்சு. சரி, அவங்களையும் தப்பு சொல்ல முடியாது.
கொஞ்ச நேரத்துல வந்து அந்த சேருலாம் என் ட்ரெஸ்ல இருந்து போயிடுச்சு அப்படியே.
நான் தொடச்சி விட்டேன்ல, அதுக்கப்புறம் காஞ்ச அப்புறம் போயிட்டுருக்கோம், லைட்டாக இருக்கும்.
கொஞ்சம் லைட்டா தொச்சு விட்டீங்கல்ல, அதுக்குள்ள வந்து ஸ்கூல்ல வரும்போது போகல.
ம்
கொஞ்ச நேரம் லஞ்ச் டைம்ல எல்லாமே போயிடுச்சு.
ஆமாம், அதுக்காக தான் கொஞ்சம் தொடச்சி விட்டுட்டேன். அந்த இது மட்டும் அப்படியே இருக்கும், மார்க் மட்டும் இருக்கும். அது வாஷ் பண்ணால் தான் போகும், இல்லைன்னா போகாது.
நான் இப்போ தொச்சிருங்க.
இப்போ துடைக்க முடியாது, அதை வாஷ் தான் பண்ணணும். இப்போ வந்து எல்லாமே டர்ட்டி ஆகிட்டு இருக்கும், அதனால வாஷ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ ஆமா ஆமா.
ஒரே ஒரு சிப்ஸு விழுந்ததுக்கு என்னம்மா மனசு வேதனைப்படுது ரயானுக்கு. சரி, என்ன பண்ணுறீங்க? படிக்கிறீங்களா? சாப்பிட்றீங்களா?
நான் படிக்கிறேன். நானா படிக்கிறேன்.
படிக்கிறீங்களா? சரி, ஓகே கைஸ், அப்புறம் பார்க்கலாம்.
நான் கம்ப்யூட்டர் வேலை பார்க்குறேன்.
கம்பெனி
படிச்சு டெஸ்ட் எழுதிட்டு இருக்கேன்.
படித்து பார்த்து டெஸ்ட் எழுதிட்டு இருக்கா அஸ்மா. Very good. நாளைக்கு என்ன எக்ஸாம்?
இங்கிலீஷ்.
இங்கிலீஷ் எக்ஸாம் நாளைக்கு நல்லா பண்ணுங்க. சரி, அப்புறம் பார்க்கலாம்.
இங்கிலீஷ் மேக்ஸ்.
ம்
நாளைக்கு மேக்ஸ் இல்லை, நாளைக்கு நாலு நாளைக்கு மேக்ஸ்.
ம் ரயானுக்கு வந்து சீக்கிரமாகவே முடிஞ்சிடுது, அஸ்மாக்கு கொஞ்சம் லேட்டாகவே முடியுது. டுவெண்ட்டி டூக்கு ரயானுக்கு முடியுது, டுவெண்ட்டி த்ரீக்கு வந்து அஸ்மாக்கு முடியுது. டுவெண்ட்டி த்ரீ எப்போ வருது?
நைன் டேஸ் மட்டும்தான் அக்காக்கு லீவ்.
டியூஸ்டே. ரயானுக்கு வந்து மண்டேலேருந்து ஃபினிஷ், அஸ்மாக்கு மட்டும் டியூஸ்டே வரைக்கும் இருக்குது. ம்
அக்காக்கு மட்டும் நைன் டேஸ் லீவ், எனக்கு டென் டேஸ்.
ஒரு நாள் தானே, பரவாயில்ல. ஆஃப் டே தான் வைப்பாங்க அன்னைக்கு அப்படின்னு நினைக்கிறேன். லாஸ்ட் எக்ஸாமுக்கு அஸ்மாக்கு ஆஃப் டே தான் இருக்கும் மேபி. ஓகே,
நாளைக்கு
நாளைக்கு த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் இருக்குது
நாளைக்கு தான் ஊசி போடுறாங்க. எப்படி எக்ஸாம் எழுதி
எக்ஸாம். உனக்கு நான் ஊசி போடுறாங்களா? அது போட சொல்லியிருக்கிற பசங்களுக்கு மட்டும்தான், உனக்கு கிடையாது.
போட்டுன்னு போயிடுவாங்களா?
இல்லை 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 இல்லை, ரயானுக்கு பயம், எங்கே எல்லாரும் போயிடுவாங்களோ, நம்ம மட்டும் ஸ்கூலில் உட்காந்துருக்கணுமோ அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல இல்ல,
அதுக்கு தான் கூட்டிகிட்டு போயிடுவாங்களா கூட்டிகிட்டு போயிடுவாங்களா அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பான். அப்படி கூட்டிகிட்டு போனால் மிஸ் வந்து எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, நீங்களும் வந்து ரயானை கூட்டிகிட்டு போயிடுங்க, யாருமே இல்லை கிளாஸில் அப்படின்னு. சரியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்க ரா நான் ராத்திரி வரைக்கும் ஸ்கூல்ல தான் இருக்கேன். நீங்க வரவே இல்லை.
ராத்திரி வரைக்கும் இருக்கியா?
காலையில வரைக்கும் காலையில வரைக்கும் வரவே இல்லை. அது
ராத்திரி இல்லை நைட்லாம் நீ ஸ்கூல்லையா இருந்தப்பா? அப்புறம்
ஒரு தடவை
சான்ஸே இல்லை, என்றைக்குமே நீ அப்படி இருந்ததே கிடையாது. கனவு எதுனா கண்டியா?
நான் ஒரு தடவை டான்ஸ் இருந்துச்சுன்னா யூகேஜி.
டான்ஸ் அப்போவா? ஆனுவல் ஃபங்க்ஷன் அப்போ அப்படிதான் செய்வாங்க. எயிட் ஓ கிளாக் வரைக்கும் நைன் ஓ கிளாக் வரைக்கும் நீ இருந்து தான் ஆகணும். நீ டான் டான்ஸில் இருந்தல்ல, பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தல்ல, அப்போ நீ இருக்கணும் தான். அப்போ நீ பண்ணியிருக்கக்கூடாது, பார்ட்டிசிபேட் பண்ணாமல் இருந்திருக்கணும். அதுவும் வேணும் இதுவும் வேணும்னா எப்படி? நாங்கள் தான் அன்றைக்கி அங்கே தானே இருந்தோம். ஃபைவ் ஓ கிளாக்லாம் ஸ்கூலுக்கு வந்துட்டோம். டான்ஸ்லாம் பார்த்துட்டு தான் கூட்டிகிட்டு வந்தோம். அங்கேயே தான் இருந்தோம் நாங்கள். ஜூஸ்லாம் குடிச்சியே, ஞாபகம் இல்லை?
நான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தல, ஜூஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தல. குழந்தை பாவமாச்சே.
வரும் வரும்போது ஐஸ்கிரீம் வாங்கிட்டாங்க.
ஆ ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன். யாருமே இல்லை, விட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்ற. நாங்கள் தான் அங்கேயே தான் இருந்தோம். ஓகே, அப்புறம் பார்க்கலாம்.
பாய்.
Good morning. இன்றைக்கி என்ன லன்ச் அப்படின்னு பார்க்கலாம். சமைக்கும் போதெல்லாம் வீடியோ எடுக்க டைமே இல்லைங்க. முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வந்து செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியல் கொடுத்தம். லன்ச் வந்து பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். எல்லாமே கம்மியாக தான் இருக்கும். இது பாருங்கள், ரைஸ். இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி சாம்பார். இதுக்கு முன்னாடியே இதோட ரெசிபிலாம் நான் கொடுத்துருப்பேன். ஏற்கனவே வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன் இந்த சாம்பார் நான் எப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இதுதாங்க இன்றைக்கி லன்ச்சு. உங்கள் வீட்டில் என்ன லன்ச் அப்படின்னு சொல்லுங்கள். பசங்க எழுந்தப்புறம் பார்க்கலாம். ஹாய் ரயான், யார்கிட்டப்பா பேசுகிற?
ஹாய்.
அவன் நேல்கிட்ட அவனே பேசுகிறான் பாருங்க. சரி வா வா, டைம் ஆகுது. நீ நீ வந்தால் தான் அவனும் வருவான். நீ போ நீ போனா சீக்கிரம் வா. வரான் பாரு கூடவே. நம்ம கூடவே வர்றது நம்ம நிழல் மட்டும்தான். இப்போ இவங்க போய் செக் பண்ணுவாங்க. வாங்க வாங்க, கூட்டிகிட்டு வாங்க, சீக்கிரம் வாங்க.
திருடன் திருடன் புடிச்சிட்டா.
ஹாய் சொல்லுங்கள் எல்லாருக்கும். ஹாய்.
ஹாய்.
கிளம்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன லஞ்சு?
தோசை, புளி சாதம்.
லஞ்சு தோசையா உனக்கு? சாம்பார் செஞ்சுருக்கேன், முருங்கைக்காய் போட்டு சாம்பார் செஞ்சுருக்கேன், வெண்டைக்காய் பொரியல் செஞ்சுருக்கேன். எதுவுமே வேணாம் வாங்க, புளி சாதம் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு பேருமே புளி சாதம் தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் வெண்டைக்காய் வச்சுருக்கேன், சாப்பிட்றாங்களா இல்லையா அப்படின்னு பார்க்கலாம். என்ன அவ்வளோ ஒரு ஷாக்கு?
நீங்க சொன்னீங்க.
புளி சாதம் தான் வச்சுருக்கேன். ஆ ஆ
இல்ல, வெண்டைக்காய் வைக்க மாட்டேன்ட்டு.
பூனைக்கும் பூனைக்கும் சண்டை. சரி வாங்க வாங்க, கிட்ட கிட்ட வாங்க. சரி, இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறோம். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இதே மாதிரி எப்போவுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ரேன் வாங்கப்பா. இந்த ஸ்கேட்டிங் ஒன்று வாங்கிட்டதும் வாங்கிட்டோம், நம்ம பேச்சை வந்து கேட்கவே மாட்டேன்றாங்க, மதிக்க மாட்டேன்றாங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல்
வெண்டைக்காய் லைக் பண்ணுங்க, ஷேர்
எடுங்க.
ஆ சரி எடுத்துடலாம்.
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
சொல்லிட்டு சொல்லு. ரயான் சொல்லவே இல்லை. அப்புறம் கேட்பான், நான் சொல்லவே இல்லையே அப்படின்னு. சரி வா சொல்லு, சீக்கிரம் சொல்லு.
Like நம்ம
நம்ம சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வரும். Thank you,
Bye.
Support பண்ணுங்க.
bye. Support பண்ணுங்கள். பாய்.
பாய்.